வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வாஸ்து ந.பரமசிவம். இன்னைக்கு வாஸ்து பயணத்தில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி எங்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி எங்கெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பொதுவாக வந்து 8 திசை இருக்குது. வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு. இந்த 8 திசையில் நம்ம மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டினா எங்கே இருக்கணும்னா தென்மேற்கு மூலையில். இப்போ அந்த காங்கிரீட் சுவர், காங்கிரீட் வீடு அப்படின்னா தென்மேற்கு மூலையில் அமைச்சுக்கலாம். கீழே வந்து நிறைய போர்ஷன்ஸ் வாடகைக்கு விடுறாங்க அப்படின்னா அது தெற்கு மத்தியத்து வரைக்கும் வந்துக்கலாம். அந்த டேங்க் அதிக ஒன்று எண்ணிக்கையை அதிகப்படுத்தும் போது தெற்கு மத்தியத்தை தாண்டாமல் தெற்கு மத்தியத்து வரைக்கும் வச்சுக்கலாம். மேற்கு மத்தியத்து வரைக்கும் வடக்கு இழுத்து வச்சுக்கலாம், எண்ணிக்கையை அதிகப்படுத்திக்கலாம். தெற்கு மத்தியம், மேற்கு, தென்மேற்கு இந்த முறையில் இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைச்சுக்கிட்டோம்னா எந்த ஒரு பாதிப்பும் தராதுங்க. மாறா வடமேற்கு, வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு, தென்கிழக்கு இந்த பகுதியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வருதுன்னா அது வேறு விதமான தீய பலன்களை தரும். அதனால அங்கெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு சரியான இடத்த கன்சல்டன்ட் வச்சு கணிச்சு அந்த திசையில மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை வச்சு பயன்படுத்தி வாழ்வாங்க வாழணும்னு நான் வாழ்த்திக்கிறேன். மீண்டும் வேறொரு வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை வாஸ்து ந.பரமசிவம். நன்றி, வணக்கம்.